வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் வினா விடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. உடம்பிடை தோன்றிற்றொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச்சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இத்தொடரை கூறியவர்? விடை ஆப்ஷன் சி கம்பர். அடுத்து பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். அடுத்து திருமங்கையாழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருவெழுக்கூற்றிருக்கை. அடுத்து விடை தேர்க. வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்திலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? விடை ஆப்ஷன் டி தொன்னூல் விளக்கம். அடுத்து எறும்பும் தன் கையில் என்சாண் என பாடியவர்? விடை ஆப்ஷன் சி ஔவையார். அடுத்து பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருப்பாவை. அடுத்து காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைரக்கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் யார்? விடை ஆப்ஷன் சி அழகிய சொக்கநாதர். அடுத்து சைவராக இருந்தும் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் சி நச்சினார்க்கினியர். அடுத்து கீழ்காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? விடை ஆப்ஷன் சி அடியார்க்கு நல்லார். அடுத்து ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் சி முடியரசன். அடுத்து கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம்? விடை ஆப்ஷன் பி கோவலன் கொலைகளப்பட்ட இடம். அடுத்து பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ வ. ரா. அடுத்து பொருந்தா இணையை தேர்க. சொல் பொருள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி my மேம்பாடு. அடுத்து ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன இக்கவிதை வரிகளை பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் பி வள்ளிக்கண்ணன். அடுத்து வெப்பத் தடுகளத்து வேழங்கள் ஆயிரமும் கொப்பத் தொருகளிற்றால் கொண்டோன் இவ்வரிகள் யாரை குறிப்பிடுகின்றன? விடை ஆப்ஷன் ஏ ராசேந்திரன்.
அடுத்து நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பார் பட்டன்றிருள் இக்குறள் இடம்பெற்றுள்ள இயல் எது? விடை ஆப்ஷன் ஏ இல்லறவியல். அடுத்து செய் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் சி செய்தவன். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இறப்பு நிகழ்வதிர்வென்னும் முக்காலமும் திறப்பட உரைப்பது குறத்திப்பாட்டே. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்க. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணத்தால் பெறுவது எது? அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சலவர் நல்லவர். அடுத்து வேர்ச்சொல் தேர்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பற்று. அடுத்து நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முத்து பவளம் மரகதம் மாணிக்கம். அடுத்து சீராபுராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நுபுவத்து காண்டம். அடுத்து வல்லைக்கு உறங்கும் வளநாட வல்லை என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் ஏ நெல் குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு. அடுத்து மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல். விடை ஆப்ஷன் பி திருவாசகம். அடுத்து ஆர்ப்பறவை அணிதிகழும் மணிமுறுவல் அரும்பறவை இப்பாடலடியில் அமைந்துள்ளவாறு பின்வருவனவற்றுள் எது தவறானது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சீர்முரண் அமைந்துள்ளது. அடுத்து தனி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? விடை ஆப்ஷன் பி ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடியும். அடுத்து திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் தமிழ்மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது என கூறியவர். விடை ஆப்ஷன் பி கியா பேவி. அடுத்து தெண்டல் இட்டது வள்ளுகி திண்டிரல் புலியே இத்தொடரில் திண்டிரல் என்னும் சொல்லிற்கு விடை ஆப்ஷன் டி உறுதியான.
அடுத்து துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர். விடை ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார். அடுத்து ஏற்பாடு என்பதன் பொருள். விடை ஆப்ஷன் டி சூரியன் மறையும் நேரம். அடுத்து கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது? விடை ஆப்ஷன் டி காத்தல். அடுத்து சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர் என்ற சொல்லின் ஆங்கில சொல். விடை ஆப்ஷன் டி டெசிட்ஃபுல் பர்சன். அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விடை ஆப்ஷன் ஏ சீராட்டு, தாலாட்டு, நீராட்டு, பாராட்டு. அடுத்து செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. அடுத்து கனிமுன் நேர் வருவதும் கனிமுன் நிறை வருவதும். விடை ஆப்ஷன் பி வஞ்சித்தலை. அடுத்து பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. கீழ்காணும் சொற்களுள் எதிர்ச்சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ பரிந்து வெறுத்து. அடுத்து மூதூர் எத்திணைக்குரிய ஊர்? விடை ஆப்ஷன் ஏ மருதம். அடுத்து பின்வருவனவற்றுள் ஈறுபோதல் இனமிகல் என்னும் விதிகளின்படி புணராதது. விடை ஆப்ஷன் பி செங்கடல். அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார் தமிழ்ச்சோலை. அடுத்து பின்வருவனவற்றுள் பொருந்தும் இணையை தேர்ந்தெடு. செரு செரு. விடை ஆப்ஷன் ஏ சண்டை வயல். அடுத்து அழுது அடியடைந்த அன்பர் என்னும் தொடர் யாரை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் டி மாணிக்கவாசகர். அடுத்து என்றுமுள தென் தமிழ் என்னும் தொடரை இயம்பியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ கம்பர். அடுத்து பதிதொரு புயல்பொழி தருமணி பனைதரு பருமணி பகரானெர் இத்தொடரில் புயல் என்னும் சொல்லிற்கு பொருள். விடை ஆப்ஷன் சி மேகம். அடுத்து கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? விடை ஆப்ஷன் டி மா விலங்கு. அடுத்து ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சுப்பிரமணிய பாரதியார்.
அடுத்து குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது? விடை ஆப்ஷன் டி நீலகேசி. அடுத்து விடை தேர்க. இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருள்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்த நூல் எது? விடை ஆப்ஷன் பி அபிதான சிந்தாமணி. அடுத்து திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? விடை option C Rajaji. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.